எனக்கு முன்னாடி வந்து இருக்கிறேன் நான் மட்டும் தான் உதாரணம் நாலாம் கிளாஸ் படிச்சுன்னு ஏன் மேடைய மேடைய நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நாலாம் கிளாஸ் படிச்சேன் இந்த இலக்கியத்து வழியா அந்த நண்பர்கள் வழியா அந்த டிராவல் வழியாக அந்த வாழ்க்கையை கொஞ்சம் உன்னு கவனிக்க ஆரம்பிக்கிறேன் என்கிட்ட இவ்வளவு சேஞ்சஸ் வருது அதனால இப்ப வந்து உங்க நாள் நிக்கிறேன்றதை நான் நான் மட்டும் தான் உனக்கு சொல்ல முடியும் இதெல்லாம் வந்து மலுமட்டி ஆக்கி வச்சிருக்குன்னு ஏதோ ஒரு தருணத்துல ஏதோ ஒரு விதத்துல ஒரு இலக்கியம் உள்ள வந்தது மூலயமா எனக்கு தெரிஞ்சிருக்குவோம் உள்ள நல்ல நண்பர்கள் பழனது மூலியமா எனக்கு தெரிஞ்சிருக்கும் அதன் வழியாக நான் வந்து என் வாழ்க்கையை ஒன்னிச்சு கவனிக்க ஆரம்பி கவனிக்க ஆரம்பிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் நீ ஒரு தீர்வை சொல்லுன்றேன் அதனால தான் அந்த இடத்துக்கு போகிறேன் நீ தீர்வை சொல்லு வா டிஸ்கஸ் பண்ணு அப்படின்னு சொல்றேன் யோசிக்க சொன்னனால ஒரு பெரிய ஒரு விவாதம் வந்தது நம்ம தமிழ் சமூகத்தில் கூட இருக்கலாம் எனக்கு தெரியல எப்படின்னு தெரியல வெளியே இருக்குமா என்னன்னு தெரியல இங்க இருக்கிற எதையுமே நம்ம கொண்டு போய் அங்கே நம்ம சேல் பண்ண முடியாது ஒரு படத்தின் வழியாவே அனுதாபத்தை சம்பாதிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் எப்படி என் ஊரில் இருக்கிற ஒரு ஏழ்மையை காட்டின்னு அனுதாபத்தை சம்பாதிக்கணும் நான் உண்மைக்கு நீங்க என்னாச்சா சரி நான் வந்து ரிலீஸ்க்கு அப்புறம் வர எதையுமே நான் வந்து தலைக்கு எடுத்துக்கல ஏன்னா ஒருத்தவங்களை கோபப்படுத்துனா நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம் நாங்க கொடுத்துருக்கிறது ஷாக்கு அப்படிதான் இருக்கும் எனக்கு இப்படி ஒண்ணு எனக்கு புரியுது நீங்க ஒரு வகையில அக்கா எங்கே இது பண்ணி தான் சொல்லுங்க ஆனா வேற என்ன பண்ணி ஏதோ ஒண்ணு பண்ணலாம் அந்த தூரம் வந்துட்டோம்ல ஏன்னா எனக்கு இது மூ மார்க்ல மூடத்துக்கிட்டு இருந்துருந்தேன் ரெண்டு படம் எடுத்திருக்கேன் பத்தாதானே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மதுரையில் வந்து லை ஒரு லைப்ரரியில் எனக்கு ரொம்ப பிடிச்சிடும் சென்னையில் வந்து அண்ணா லைப்ரரி தான் வந்து நான் ஒரு கதையை யோசிக்கிறதுக்கு அங்கே போய் எழுதுறதுக்கு அங்கே போனால் ஒரு மாதிரி ஏன் முக்கியமாக அங்கே போகும்னா நிறையா அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது அங்கே ஏன் போவோம்னா அங்கே போனால் நம்ம வீட்டில் இருந்தோம்னா இது படிச்சுட்டு எழுதிட்டு இருப்போம் அரே சோம்பேத்தனாக இருந்தால் தூங்கிடுவோம் ஆனால் ஒரு லைப்ரரியில் போய் எழுதும்போது அங்கே கூட உட்காந்து படிக்கிறவங்க எல்லாத்தையும் பார்ப்போம் ஒரு கில்ட்டு வரும் நம்மளும் சேர்ந்து நிறையா படிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதனாலே வந்து நிறைய வேலை செஞ்சு வேலை இந்த ஒரு இந்த ஒர்க்குலாம் கொண்டாந்து எனக்கு அங்கே போல இப்போ இந்த லைப்ரரிக்கு ஒரு கொட்டுக்காலிக்கோட ஒரு பாராட்டம் விமர்சன இதுக்கு வந்து நான் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அது எனக்கு ரொம்ப லைப்ரரினாலே ரொம்ப நெருக்கமான இடம்தான் அதுக்கு ரொம்ப அதை ஏற்படுத்தி கொடுத்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மாடி இல்லை அடுத்து நடத்தினாலும் சொல்லுங்கள் நானும் வந்து கலந்துக்கிறேன் அது ரொம்ப நல்லா இருக்கும் ரொம்ப நல்லா தான் இருக்கேன் அதெல்லாம் எனக்கு தெரியல முதல்ல அது தெரிஞ்சிருந்தால் நாங்கள் வந்து ரொம்ப என்ன எங்கேஜிங்காக இருந்திருக்கோம் சூப்பர் அது இப்போதான் எனக்கு இந்த ரொம்ப இந்த மாதிரி நிறைய அந்த படம் ரிலீஸ் ஆகி நிறையா பாராட்டுகள் விமர்சனங்கள் எல்லாமே வந்து காணுற விஷயமானது எல்லாம் போயிட்டு தான் இருக்குது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போ எனக்கு இது எனக்கு அதான் சத்தேஷ் திரையில் வந்து இன்ன வரைக்கும் தேரில் தான் எனக்கு வருத்தமா இருக்கு சத்தேசி ஒரு இடத்துல சொல்லவும் செஞ்சிருப்பாரு அதை நானும் இப்பவும் சொல்றேன் கிடச்சு வெறுமனையும் ஏழ்மையவோ இங்க இருக்கிற இதோ காட்டுறனால அந்த படம் எடுக்கிறது இல்லை அவங்க அவர் வறுமையை வந்து காட்டும் போது அவர் செகண்ட் இருந்து வெளியே வந்து அவங்க ஃபீல் வந்து அக்செப்ட் பண்ணாங்க அப்ப அது போல இப்போ குளோபலா கனெக்ட் ஆகிற ஒரு எமோஷன்ஸ் மட்டும் தான் ஒர்க் ஆகும் இங்க இருக்கிற எதையுமே நம்ம கொண்டு போய் அங்கே நம்ம சேல் பண்ண முடியாது ஒரு படத்தின் வழியாவே அனுதாபத்தை சம்பாதிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் எப்படி என் ஊர்ல இருக்கிற ஒரு ஏழ்மையை நான் அனுதாபத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன் அது வேண்டாம் மியூசிக் இல்லைன்னு சொன்னாங்கல்ல அந்த மியூசிக் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு யார் பக்கமோ அது ஒரு நாயத்தை கற்பிச்சிருமோன்ற ஒரு பயத்துலதான் இந்த நேச்சர் சவுண்ட்லயே நம்ம போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுது ஏன்னா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஒரு பொண்ணு தனியா டேம் நடந்து போற ஒரு இடத்துல ஒரு நோட் போட்டா அந்த பொண்ணு மேல பெரிய அனுதாபம் வந்துடும் இல்லை வேற ஏதோ ஒரு மூடுக்கு போயிடும் அது வேண்டாம் அது அப்படியே இயல்பாகவே இருக்கணும்ன்ற ஒவ்வொரு காட்சியும் பார்த்து பார்த்து தான் இது பண்ணும் அது மாதிரி தான் ஃபெஸ்டிவல்ஸ்னா வந்து நான் திரும்பவும் எனக்கு வந்து ஃபெஸ்டிவல்ஸ் போகுது அங்க வேற ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்றலாம் கிடையாது இங்க வேற ஒரு எனக்கு எவ்வளவு பெரிய ரிஸ்க்னு பாருங்க நான் வந்து ஃபெஸ்டிவல்ஸ்க்கு போகணுன்ற என்னோட நீடே கிடையாது ஆனால் எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு தெரியுங்களா நான் இங்கே ஒருத்தவங்களை யாராவது புரொடியூசரை ஓகே பண்ணி ஒரு ஹீரோ ஓகே பண்ணி நான் நேரடியாக ஒரு இங்கே ஆடியன்ஸ் நான் மட்டும் வந்து சந்திப்பேன் நான் வந்து என்னோடய டெக்னீஷியன்ஸ் எல்லாம் படம் பார்ப்பாங்க ப்ரொடியூசர்ஸ் படம் பார்ப்பாங்க நம்ம பிரிவி படம் நேரடியாக ஆடியன்ஸில் வந்துடுவோம் ஆடியன்ஸ் பார்த்து இருக்குது நல்லா இல்லைன்ற இடத்துல மட்டும்தான் இருக்கும் ஒரு படம் தேட்டருக்கு வந்துடும் வணிக ரீதியாக வந்துடும் ஆனால் ஒரு ஃபெஸ்டிவல்ஸுக்கு வந்து எடுத்தவனையும் பார்க்குறதே ஜூரிஸ் தான் பார்ப்பாங்க அந்த ரிஸ்க் எவ்வளவு பெரிய ரிஸ்க் தெரியுங்களா ஒவ்வொரு வருஷமும் ஒரு நாட்டுல இருந்து ஒரே ஒரு படம் மட்டும்தான் ஒரு முக்கியமான பெஸ்டிவலுக்கு செலக்ட் ஆகுது அங்க இருக்க ஜூரிஸ் எல்லாருமே இப்ப இன்னொரு வந்து தான் கூலாங்கல் பார்த்தாரு ரவணன் படம் டேரக்டர் இப்போ இது மாதிரி எல்லா பேரும் ஒவ்வொரு நாடுகள்ல இருந்தும் ஒவ்வொரு வர்ற ஒரு படங்களை பார்த்துருது அது எவ்வளவு பெரிய போட்டி எவ்வளவு பெரிய ரேஸ் அதுல நான் கலந்துக்கணும் எனக்குன்னா அவசியமா என்ன அதெல்லாம் கிடையாது வேற வழி இல்லாம நான் அங்க போறேன் அங்க போய் அங்க ஒரு இங்கே இங்க தான் எனக்கு இந்த ஒரு விசிபிலிட்டி கிடைக்குன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் அந்த ஃபெஸ்டிவல்ஸ்கிறதை நம்ம அணுகணும் மத்தபடி நம்மளுக்கு வந்து அங்கே போயிட்டு நம்ம ஃபெஸ்டிவல்ஸ் படம் இப்போ இந்த இந்த படம்ன்றது எனக்கு தெரியாது நம்ம ஒரு படம் எடுப்போம் ஒரு ஆனஸ்டாக எடுப்போம் அப்படின்றது தான் அப்புறம் இதான் இப்போ பாராட்டுறவங்க விமர்சனம் எல்லாமே எனக்கு நான் எடுத்துக்க தான் போகிறேன் எனக்கு வந்து நான் உண்மைக்கு நீங்கள் என்னாச்சா சரி நான் வந்து குட்டுக்கால ரிலீஸ்க்கு அப்புறம் வர எதையுமே நான் வந்து தலைக்கு எடுத்துக்கல ஏன்னா ஒரு ஒருத்தவங்கள கோவப்படுத்துனா நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம் நாங்கள் கொடுத்துருக்கிறது சாக்கு அப்படிதான் இருக்கும் அது ஏகப்பட்ட பித விவாதங்களை ஒன்று பண்ணும் இது பண்ணும் அதை எங்களுக்கு தெரிஞ்சே தான் பண்ணோம் நாங்க எப்பயுமே சொல்றது அதுதான் ரொம்ப கான்சியஸா பிடிச்சதுல இருந்து நடிச்சதுல இருந்து எல்லாருமே நாங்க இத தெரிஞ்சுதான் பண்ணோம் இப்ப இளைமுறைக்காய சொல்லி இருக்கான் எத்தனை நாளைக்கு அதையே சொல்றது உன்ன உன்னை வச்சு பார்ப்போமே நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லை என்னோட பெனிஃபிட்ஸை மட்டும் வச்சு நம்ம ஒரு படம் பண்ண போறோம்னு வச்சு நேச்சுங்களேன் ரொம்ப ஈஸியில் எனக்கு எவ்வளோ பெரிய ஸ்டார் இன்னைக்கு சூரியன் அவரோட பிளாக் பஸ்டர் கிட்ட வந்து கருணன் ஒரு ஒரு என்னோட பெனிஃபிட்ஸு அப்படின்னு மட்டும் வச்சிருந்தா எனக்கு எஸ்கே என்ன ப்ரொடியூஸ் பண்ண வந்திருக்காரு அதை மட்டும் வச்சு பண்ணியிருந்தா என்னென்னமோ பண்ணியிருந்திருக்கலாம் ஸோ கால் என்னவோ பண்ணிருக்கலாம் இன்னும் ரெண்டு நாள் இந்த கிளைமேக்ஸ் கூட வேற ஒண்ணும் பண்ணியிருக்கலாம் அப்புறம் இந்த படத்துக்கு எண்டு ஒரு எண்டு கிடையாது நான் ரொம்ப ஆனஸ்டா சொல்றேன் ஒரு எண்டு இல்லவே இல்லை எப்படி ஒரு எண்டாக இருக்கும் அதனால தான் இத்தனை எண்டு வருது ஆளால் ஒரு ரெண்டு சொல்றாங்க இந்த படத்துக்கு ஒரு எண்டு கிடையாது ஒரு எண்டு இருந்தால் நானே சொல்லிட்டு போயிருப்பேன் இவ்வளவு நாள் எடுத்து ரெண்டு நாள் இருந்தால் ரெண்டு நாள் சூட் பண்ணி தானே அந்த எண்ட்டு நானே சொல்லிட்டு இருப்பேன் இது ஒரு எண்டு கிடையவே கிடையாது இப்போ ரெண்டு இடத்துல இருந்து நான் ஒரு பத்து எண்டு சொல்லலாம் அது போயிட்டே இருக்கும் ஒவ்வொருத்தவங்களோட அவங்க வாழ்க்கையோட அவங்கள பத்தின ஒரு புரிதல இருந்து ஒரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு எண்டு தோண்டிட்டே இருக்கும் அது போயிட்டே இருக்கும் அது மிகப்பெரிய தெரிஞ்சு தான் அதை நாங்கள் வச்சோம் ஆனா அப்புறம் எனக்கு நாங்களாம் நானும் புடி சரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம் யோசிக்க சொல்றது ஒரு தப்பாப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு வேற என்ன சொல்றதே தெரியல ஆனா அது சாக்கு தான் இப்ப எப்படி வருதுன்றீங்க சோ கால் டெம்ப்ளேட்டான மைண்ட் செட் நம்ம வந்து திரைக்கதையில சொல்லுவாங்க ஒரு டெம்ப்ளேட்டான ஒரு ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு அதே மாதிரி விஷயம் தான் மைண்ட்ல இன்ஜெக்ட் ஆயிருக்கு டெம்ப்ளேட்டான ஒரு தாட்ஸை வச்சு ஒரு படத்தை அணுகிறது டெம்ப்ளேட்டான ஒரு இது விஷயத்தை வச்சு காலங்காலமா கதை சொல்லும் முறையை வச்சு ஒரு படத்தை அணுகிறது அப்படி ஒண்ணுமே கிடையாது நீங்க வந்து இது பழமையான ஒரு திரைமொழி கிடையாது இந்த திரைமொழி புது புது வடிவம் எடுத்து வந்த திரைமொழி தான் இப்போ வந்து உலகம் முழுக்க வந்து ரெண்டே ரெண்டு சினிமாக்கள் தான் இருக்கு நீங்க சொல்ற அவெஞ்சர்ஸ் மூவி இந்த மாதிரியான ஒரு கமர்ஷியல் ஒரு மாதிரி பிக் பட்ஜெட்ல ஒரு கமர்ஷியல் மூவி இருக்கும் அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம போல சில இவ்வளவு யதார்த்தமா இவ்வளோ சாதாரணமா ஒரு கதை சொல்ல முடியும் அப்புறம் மொழி லாங்குவேஜ் பெரிய ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு நான் நிதானம்னு சொல்றேன் நீங்க ஸ்லோவாக சொல்றீங்க அதுவே பெரிய பிரச்சனையா இருக்கு ஒரு கதையை நாங்க நிதானமா சொல்றோம் எனக்கு தெரியாத நானும் தான் ரீல் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படியே ஒரு நிமிஷத்தில் ஒரு ரீல் வருது அது ஒரு மைண்ட் ஒன்று தயார்படுத்துது ஒரு ஹாப்பியாக ஒன்று டக்குன்னு திருப்பன ஒரு பிரச்சனை வருது டக்குன்னு வந்து பார்த்தோன்னா ஒரு விஜய் டிவியில் ஒரு ஏதோ ப்ரோக்ரா இவ்வளோ மைண்டு என் மைண்டு எந்த எமோஷன்ஸுக்கும் வேலி கொடுக்காம வேலி கொடுக்காம இருக்க மக்கள்கிட்ட போய் இவள் நிதாமல் ஒரு கதை சொல்லும்போது எவ்வளோ ஒரு பிரச்சனை வரும் தெரியாமல் வர எடுத்துருப்பேன் அது கிடையாது எனக்கு இது ஒன்று எனக்கு புரியுது நீங்கள் என்னை ஒரு வயலில் அக்காயா எங்கே இது ஒண்ணு தான் சொல்லுங்க வேற என்ன பண்ணி ஏதோ ஒண்ணு பண்ணலாம் அந்த தூரம் வந்துட்டோம்ல ஏன்னா எனக்கு இது மூ மார்க்ல மூல தூக்கிட்டு தெரிஞ்சிருந்தேன் ரெண்டு படம் எடுத்துக்கணும் பத்தாதானே இப்ப கூட பண்ணலாம் எல்லாரும் இருக்காங்க தைரியத்தெல்லாம் பண்றேன் அப்புறம் எனக்கு ஒரு பிரச்சனை அது வந்து உம் எனக்கு தான் நீங்க ரொம்ப ரிஸ்க் இருக்கு இங்க வந்து நான் ரொம்ப பிராங்கா சொல்லணும்னா ஒரு ஹீரோ ஆனா காட்டுறது எவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கு அதை வந்து வந்து சூரியனை பத்தி நீங்க சொல்லிட்டு இருந்தாங்க அந்த கதாபாத்திரத்தை எடுத்து நடிக்கிறதுக்கு அவர் எவ்வளவு தைரியம் வேணும் எல்லாத்தையுமே இந்த வாய்ப்பு வழியா எல்லாத்தையுமே வந்து ஒரு கட்ட வைக்கலாம் ஏதோ ஒரு டிஸ்கஸ் பண்ணலாம் அது ரொம்ப திம்மராவோ ரொம்ப இதாவது ரொம்ப ரெக்வெஸ்டா தான் நாங்க சொல்றோம் ரொம்ப சாதாரணமா தான் சொல்றோம் இது ரொம்ப சாதாரண படம் சாதனமா பாருங்கன்னு சொல்றோம் ஏன் அவங்களுக்கு புரிய போகுது புரியாம போறவங்களால ஒருத்தவங்க கேள்வி வீட்டுக்குள்ள இந்த படம் எனக்கு புரியலன்னா அது வரைக்கும் சந்தோஷம் தானே எனக்கு எப்ப எனக்கு புரியலப்பா அப்படின்னா சந்தோஷம் ஒருத்தையும் ஒத்துக்கிறான்ல அது நல்லா இருக்கு நல்லா இல்ல பிடிக்குது பிடிக்கலன்னு தாண்டி எனக்கு புரியலன்னு மொதம்போத ஒருத்தையும் யோசிச்சு பாருங்க யாராவது எனக்கு தெரியலன்னு சொன்னாங்க நம்ம வந்து வந்து ரொம்ப ரொம்ப ரசிக்கணும் இதுல கூட பாதி அந்த பக்கம் உட்காந்து புரியாது அவங்க முட்டா பையன் புரியுற மாதிரி சொல்லுன்ற மாதிரி எல்லாம் அர்த்தம் அது வந்து நான் எல்லாருக்கும் புரியட்டும் யார் யாருக்கு என்ன புரியுது புரியட்டும் புரியாதவும் புரியலன்னு சொல்லட்டும் பிடிக்காதவும் பிடிக்கலன்னு சொல்லட்டும் திட்டவும் திட்டட்டும் இது என்ன இருக்குன்றே நான் ஒரு படம் இதை கூட பண்ணலன்னா நான் சொல்ல மாதிரி தைரியம் எடுத்து தொலைஞ்சுக்கிட்டு அது வேண்டாமே வேண்டாம அதனால புரியலன்ற இது வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு முதல் முதல் ஒரு விஷயத்த சொல்றாங்கல்ல ஸ்பாட்டிஃபேட் பண்றது குறைஞ்சிருச்சு இங்க உலக முழுக்க நீங்க எது எது பழைய மொழின்னு சொல்றீங்க எது பழைய திறமொழின்னு சொல்றீங்க ஸ்பாட்டிஃபேட் பண்ண வைக்கிறாங்க ஒவ்வொரு ஊரையும் கார்ல ரிலீஸ் ஆகிற படங்கள் இருந்து எல் இப்ப பிரச்சனை என்ன பாத்தீங்கன்னா பேசி அவங்க சொன்னார்ல ஏதோ ஃபெஸ்டிவல்ஸ்ல இருந்து ஏலியன்ஸ் படம் பார்க்கல அது மக்கள் தான் படம் பார்க்குறாங்க அங்க வந்து பார்த்துட்டு அவன் வந்து டிஸ்கஸ் பண்றோம் அங்க வந்து அவ்வளவு விஷயங்கள் நடக்குது மார்க்கெட்டா சொல்றேன் பிசினஸ்ஸா சொல்றேன் அப்படி இந்த அவர் சொன்ன மாதிரிதான் நம்மள வந்து ரொம்ப ரொம்ப நான் வர்ற ஒரு இடத்துக்கு வரனாலே ரொம்ப காஸ்டியூம்ல வந்து எல்லாமே கவனமா இருப்பேன் ஏன்னா இப்படி பல இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்க நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் நான் சொல்லுவேன் ஏற்கனவே சொல்லுவாங்க ரெண்டு படம் எடுத்திருக்கேங்க அப்போ வந்து எனக்கு ஃபெஸ்டிவல்ஸ் மூலியமா என்ன நடக்குது அங்கே வந்து சாதாரண ஆடியன்ஸ் நான் ரொம்ப சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பெர்லீனில் படம் திரையில நடக்குது அங்கே வார்க்கு எதிராக ஒரு பெரிய கூட்டம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு சோ டைம் ஆனோட அந்த கூட்டமே முழுக்க வந்து படம் பார்க்க உள்ளே வந்துட்டு இந்த படத்தை அப்ரிஷியேட் பண்ணிட்டு போகுது இந்த மனல் தான் நமக்கு கிடையாதுங்க நம்ம ரொம்ப ப்ரிவிலேஜாக இருக்கும் ஓகேங்களா நம்ம ரொம்ப ப்ரிவிலேஜாக ரொம்ப சௌகரியமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இப்படிப்பட்ட படங்கள் வரணும்னா ஏற்கனவே சொல்லிட்டே தான் இருக்கேன் ஒரு கமர்ஷியலா ஒரு படம் பெரிய பட்ஜெட் படம் வந்து சக்சஸ் ஆகும்போது அந்த இண்டஸ்ட்ரி எக்கனாமிக்லாம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும் கொட்டைக்காளி போன்ற படங்கள் இன்னும் நிறைய படங்கள் இப்படி ஒரு படங்கள்லாம் வந்து இது சக்ஸஸ் ஆகும்போது அந்த இண்டஸ்ட்ரி ரெஸ்பான் பயங்கர ரெஸ்பெக்டாகவும் இருக்கும் இதுதான் கொஞ்சம் வருஷம் கழிச்சு பார்க்கும்போது போது எக்கனாமிக்லவும் ரெஸ்பெக்டாகவும் ஒரு இண்டஸ்ட்ரி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான விஷயத்தை கொடுக்கும் நாங்கள் இது பண்றலாம் அது வேணாம்னு சொல்லுவா அது மட்டும் எனக்குலாம் மெயின் ஸ்ட்ரீம்ல இருந்து படத்துக்கும் இந்த படத்துக்கும் சப்போர்ட் வர்றாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் இது ஒரு மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் எனக்கு வந்து இப்ப இது நீ அந்த நான் வந்து இதுதான் தொடர்ந்து பண்ண போறேன்னு கேட்டேன் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஒரு ஃபார்ம் ஐயா தெரியும் ஒரு ஃபார்ம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது ஒரு ஒரு ஆர்ட் ஃபார்ம் கூட முக்கியமான வேலை இங்க எக்ஸ்பிளோர் எக்ஸ்ப்ளோர் என்ன நடந்துச்சுங்க இவ்வளவு நாள நம்ம திரும்ப திரும்ப கதை சொல்ல முறையை தான் நம்ம வந்து அதை திருப்பி திரும்பி பண்ணிட்டு இருக்கணும் ஒரு ஃபார்மை எப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணும் ஒரு பெயிண்டிங் நடக்குதா இல்லையா அது போகுதுல வேறவேரிலே இருக்குல்ல போகுல ஒரு சினிமா மட்டும் ஏன்னா பழைய தன்மையிலே இருக்கணும் அவனுக்கு புரியல தன்மையிலே இருக்கணும் அப்படின்னு சொல்றது அவனை அடுத்து சேர்த்து அரவணிச்சு கூட்டி அற வேண்டியது வருது இப்போ நீங்க ஒட்டுக்காலி ஒரு படமா இருக்கனால பிரச்சனை நீங்க நிறைய பேர் மாணவர்கள் இருக்கான்னு சொல்றாங்க வாங்களே ஒரு பத்து படம் எடுப்பாங்க கண்டிப்பா அதை தான் ஆகணும் இது ஒரு பேரல் சினிமா மாறி வருஷத்துக்கு ஒரு பத்து இது கூட வருதுன்னா இதுக்கு ஒன்று வியாபாரம் உருவாகும் இங்க யார் ஒதுக்குனாலும் வியாபாரம் வந்துருச்சுன்னா இந்த வியாபாரம் ஒதுக்கவே வருது ஓகேங்களா அது மட்டும் தயவு செய்து இந்த இந்த பயந்தான் எனக்கு வந்து ரொம்ப ஏன் உங்களுக்கு நான் வந்து இது பண்றேன்னா ரொம்ப சாதாரண ஜாலியான ஆளு எனக்கு எதன் வழியாவது இந்த அடுத்து வர்றவங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் போயிடக்கூடாதுன்னு சொல்றேன் இவர் சக்சஸ் போய் சொல்லிட்டு இருந்தார்ல அதுதான் அவ்வளவு நடந்திருக்கு நன்மைகள் நடந்திருக்கு அதை தாண்டி நெகட்டிவா சில விஷயங்கள் வந்து ப்ரொஜெக்ட் ஆயிருச்சு அதுக்கு என்ன எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கும் எவ்வளவு பேரை பேஸ் பண்ணிருப்போன்றது எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஆனா அதை தாண்டி அவ்வளவு நன்மைகள் நடந்திருக்கு இதை நம்ம முன்னு வைப்போம் ஒட்டுக்காலயே பாராட்ட வேண்டாம் விமர்சனம் பண்ணும் என்ன வேணா பண்ணிக்கலாம் ஆனா கொட்டுக்காலில் நடந்த நன்மைகளை வெளியே ப்ரொஜெக்ட் பண்ணும்போதுதான் இது மாதிரி நிறைய படங்கள் வரும் அப்படி ஒன்னு வந்துச்சுன்னா இப்போ ஏகப்பட்ட ரெவல்யூஷன் நடக்கும் ஏன்னா உண்மையா சொல்றேன் ப்ராசஸ் பண்ணுங்க நான் ஒரு மூலத்துக்கிட்டே இங்க நிக்கிறேன் அத கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் இதுல என்ன தப்பு இருக்கு என் வாழ்க்கையை ஒளிச்சு கவனிச்சேன் எதெல்லாம் என் சூழல நெருக்கடி பண்ணுது எதெல்லாம் வந்து என்ன டம்ப் பண்ணி வச்சிருக்கு எதெல்லாம் என்ன வந்து மலுமட்டி ஆக்கி வச்சிருக்குன்னு ஏதோ ஒரு தருணத்துல ஏதோ ஒரு விதத்துல ஒரு இலக்கியம் உள்ள வந்தது மூலயமா எனக்கு தெரிஞ்சிருக்கும் உள்ள நல்ல நண்பர்கள் பழனது மூலயமா எனக்கு தெரிஞ்சிருக்கும் அதன் வழியா நான் வந்து என் வாழ்க்கைய ஒன்னு கவனிக்க ஆரம்பிச்சு இப்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் நீ ஒரு தீர்வை சொல்லுன்றேன் அதனால போறேன் நீ தீர்வை டிஸ்கஸ் பண்ணு அப்படின்னு சொல்றேன் யோசிக்க சொன்னாலும் ஒரு பெரிய ஒரு விவாதம் வந்தது நம்ம தமிழ் சமூகத்துல கூட இருக்கு தெரியல எப்படின்னு தெரியல வெளியே இருக்குமா என்னன்னு யோசிப்பான்னு யோசிப்பான் என்ன அப்படியே இந்த படத்தை பார்த்த எல்லாருக்குமே நீங்க போய் கேளுங்க என்னாச்சு நல்லா இருக்கு நல்லா இருக்கும் சூரியன் சூப்பராக அடிச்சிருக்காரு பயங்கரதமா இருக்கு காமெடி காமெடிச்சு ஆமா அது ஒயின் சாப்பிடும் காமெடிச்சு எல்லாம் எல்லாமே நல்லா புரியல யோசிக்க சொல்றான் அப்படின்றாங்க அதனால தான் சொல்றேன் யோசிக்க இதுல என்ன இருக்கு அதையுமே நம்ம முழுதுமா ஏத்துக்கணும்னு நாங்க சொல்றோமா டெபினட்டா கிடையாது இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எஸ்கே எஸ்கே என்னை வீடியோ போடுறது இந்த படம் உங்களுக்கு உங்களுக்கு வேற வகையான ஒரு புது அனுபவத்தை தான் கொடுக்கும் வேற விஷயத்தை தான் கொடுப்போம் இந்த படத்துல முடிவே உங்க கையில கொடுக்க போறோம் இப்படின்னு ஆடியன்ஸ் மேல எவ்வளவு ரெஸ்பெக்ட் வச்சிருந்தா இருக்கு நம்ம ஆடியன்ஸ வந்து சாதாரண ஆடியன்ஸ் வந்து நம்ம பர்சனல் பண்ணோம் அவனுக்கு புரியலன்னு சொல்றத வந்து கணக்குன்னா ஐயா சொல்றாருல இந்த ஆடியன்ஸை ரொம்ப ரெஸ்பான்ஸ் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணாலதான் இந்த விஷயத்தலாம் பண்ணி போய் அதை சபை கேட்கணும் அது ஒரு வகையில வந்து இப்போ வந்து இப்ப சோகால சினிமா வந்து பார்த்துட்டு இருக்கோம் மைண்ட் செட்ல இருந்து இந்த படத்தை பார்க்கும் போது கண்டிப்பா ஒரு சாக்கு வெளி செய்யும் அது மறுக்கவே இல்லை அது ஒன்று கொடுக்கட்டும் என்ன நடக்கணும்னு தெரியட்டும் தொடர்ந்து இது மாதிரி வரும்போது ஒரு பெரிய ரெவல்யூஷன் நடக்கணும் அதுதான் அவரும் விரும்புவார் அதுதான் எல்லாருமே விரும்புவோம் ரெவல்யூஷன் என்ன நம்ம வந்து ஒரு கமர்ஷியல் வேணாம் அது கிடையாது அதுவும் இருக்கட்டும் இதுவும் இருக்கட்டும் ரெண்டுமே இருந்தால் நல்லா இருக்கும் ஒரு படம் இதை பார்க்குறவங்களுக்கு மைண்ட் செட்டை மட்டும் உருவாக்கும் இந்த படம் பார்க்க வந்தால் இந்த மைண்ட் செட் இந்த படம் பார்க்க வந்தால் இந்த மைண்ட் செட் விடவா இதை மட்டும் தான் உருவாகும் ஸோ இந்த மொழி திரைமா பர்டிகுலராக நான் ஃபிலிம் லாங்குவேஜ் ஃபிலிம் லாங்குவேஜ் பழமையான ஃபிலிம் லாங்குவேஜ் அப்படிலாம் கிடையாது இதை கைகூடுறதுக்கு இது இதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ வேலை நடந்திருக்கு நான் படிக்கல தான் ஆனா எனக்கு சினிமா துறையில நான் நியாயமா இருக்கணும் அதோட தொழில்முறையா என்ன இருக்கு தேரிட்டிங்களா என்ன இருக்கு பிராக்டிகளா என்ன இருக்குன்னு அவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நான் படிச்சிருக்கேன் நான் போய் படிச்சதுல கண்டடைஞ்ச மொழி தான் இந்த மொழி இது நான் கண்டடைஞ்ச மொழி கிடையாது உலகம் முழுக்க இதை பண்ணிட்டு இருக்காங்க இதை நம்ம இங்க பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஒரு முயற்சி தான் தொடர்ந்து இப்படி பண்ணுவோம் கேட்டா ஐயோ சொன்ன மாதிரி அப்படி இருக்காது நாளைக்கு எனக்கு ஒரு கதைக்கு என்ன தேவைப்படுது அதான் சொல்லுது லென்தி ஷார்ட் கிடையாது நிதானமான கதை சொல்ல முறை அதுல லெந்தி ஷார்ட் கிடையாது நிதானமாக கதை சொல்லணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரியும் இங்கேதான் போய் சொன்னா வரும் இவ்வளோ நிதானமாக ஒரு பணம் காட்டுனதான் பார்க்கட்டுமே என்ன இருக்குது இன்னைக்கு இல்லைன்னா இன்னைக்கு நாற்பது சது பேர் பார்த்து நாற்பது பேர் பார்த்து பிடிச்சிருக்குன்றாங்கல்ல அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கட்டுமே ஐயா சொன்ன மாதிரி புரியலன்னு சொன்னவங்க கூட வந்து ரொம்ப சந்தோஷம் தானே ஒருத்தன வந்து முத முதல் எனக்கு தெரியலன்னு சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம் எனக்கு எல்லாம் தெரியும்னு வச்சுதான் எல்லா பேருமே இருப்பாங்க ஒருத்தன அப்படி சொல்ல வைக்கிறதே பெரிய விஷயம் தானே அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஏன் குட்டுக்காலியை பொறுத்த வரைக்கும் வர்ற எல்லா விதத்தையும் நாங்கள் பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிறோம் விமோசனங்களாக இருக்கட்டும் திட்டுகளாக இருக்கட்டும் ஏகப்பட்ட விஷயங்கள் கண்ட மாதிரி வரும் ஆனால் அதெல்லாம் ஒரு ஒருப்ப எனக்கு என்ன அந்த அவன் ஒரு சமூகத்தை பார்த்துக்கிட்டே வரான் படம் எடுக்க அந்த சமூகத்தில் ஒரு தீர்வு இல்லைன்னு அவன் கோவப்படுறான் நான் அப்போ தான் சொல்கிறேன் அது என் மேலே வரட்டும் கோவமே கிடையாது அந்த சமூகத்து மீற கோபம் நீ தீர்வுன்னு சொன்னால் இந்த கோவம் வரதான் செய்யும் என்னை யோசிக்க சொல்லிட்டேன்னா அந்த கோவம் வரதான் செய்யும் எங்களுக்கோ இந்த படம் எடுத்தவங்களுக்கோ சூரியனுக்கோ இந்த எல்லாருக்குமே வந்து இது தெரிஞ்சு ரொம்ப கான்சியஸா பண்ணும் இந்த இதோட விளைவு இதெல்லாம் வரட்டும் வந்து ரசிக்கட்டும் அது வந்து எங்களுக்கு ஒரு இதுல இருந்து இதுல ஒரு கூட சொல்லிருப்பேன் எங்க எங்களுக்கு இதுல இருந்து நாங்க எடுத்துக்கிட்டேன் என்னன்னா மெயின் ஸ்ட்ரீம்ல இப்படிப்பட்ட படங்களுக்கு வேலி வேலி வேலையில் சொல்லி ஒண்ணு நடந்துட்டே இருந்துச்சுல இப்ப மெயின் ஸ்ட்ரீம்ல இவ்வளவு ஒரு ஆடிய கண்டுபிடிச்சிருக்கு அத பாசிட்டிவா நான் சொல்ல வேண்டிய நான் அதை முன்வைக்க விரும்புறேன் நீங்க சொல்ற அனைத்து விமர்சனத்துக்கும் நான் அப்படியே சரண்டரா ஏத்துக்கிறேன் ஆனா இங்க நம்ம பேச வேண்டிய கொட்டுக்காலி எல்லா விதமான சக்சஸ் ஆன படம்னு சொல்லும் போதுதான் அடுத்து இது மாதிரி போல முயற்சி பண்றவங்களுக்கு தொடர்ந்து இது மாதிரி எதோ ஒண்ணு பண்ண முடியும் இதுல நான் பண்ண தவிர அவங்க கண்டறிஞ்சு அந்த தவிர அவங்க பண்ணாம கூட இருக்கலாம் அந்த முடிவு சொல்லி கூட ஒரு படம் எடுக்கலாம் ஆனா அது போல படங்கள் வரும்போதுல தான் நிறைய வேற வேற மூமெண்ட் நிறைய இருக்கலாம் அது ஒரு சொன்ன நியூவே சினிமா அந்த நியூவே சினிமாவோட ரெவல்யூஷன் எவ்வளவு நடந்திருக்கு ஒரு சினிமா எவ்வளவு விஷயங்களை இருக்கு எவ்வளவு பெரிய பெரிய சேஞ்சஸ் கொண்டாந்துருக்குன்றத நான் கண்ணு தேவை நான் மட்டும்தான் உதாரணம் எனக்கு முன்னாடி வந்து நிற்கிறேன் நான் மட்டும் தான் உதாரணம் நாலாம் கிளாஸ் படிச்சேன்னு ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நாலாம் கிளாஸ் படிச்சேன் இந்த இலக்கியத்து வழியா அந்த நண்பர்கள் வழியா அந்த டிராவல்களையும் அந்த வாழ்க்கையை கொஞ்சம் ஒன்றுத்து கவனிக்க ஆரம்பிக்கிறேன் என்கிட்ட இவ்வளவு சேஞ்சஸ் வருது அதனால இப்ப வந்து உங்களை நிக்கிறேன்றதை நான் நான் மட்டும்தான் உங்களுக்கு சொல்ல முடியும் தான் எல்லாரும் பண்ணலாம்னு சொல்றேன் ஒரு திரைப்படம்ன்றது திரையில ஓடிக்கிட்டு இருக்கு ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க இடைவெளி அவ்வளவுதான் முடிச்சுறதை நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறேன் டிஸ்கஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் நீ வா வந்து ஒவ்வொரு சீனையும் வந்து டிஸ்கஸ் பண்ண சண்டை போடு திட்டு எதை வேணா பண்ணு ஏதோ ஒரு வயலும் ஒரு எமோஷன்ஸ் வெளிப்படுது இல்லை அது ஒரு மாதிரி அவுட் ஸ்டோட இடமா தான் நான் பாக்குறேன் சாமி வேடிக்கை பாக்குறோம் அது எனக்கு தொடர்ந்து தயவுசெய்து கொட்டுக்காரில் அவ்வளோ நன்மை நடந்திருக்கு பிலிம் மேக்கர்ஸ் இருக்கும் ஆடியன்ஸுமே நான் சொல்றேன் எல்லாருமே வந்து எல்லா படங்களையும் பாருங்க எல்லாத்தையும் இது பண்ணுங்க நிறைய பேர் வாங்க ஒரு கொஞ்சம் பயமா தான் இருக்கு கொஞ்சம் நிறைய பேர் வந்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா இருக்கும் தொடர்ந்து ஒரு பத்து படம் வரும்போது நான் சொல்ல உங்களுக்கு வந்து எல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனையும் வரலாம் ஏகப்பட்ட விமர்சனம் வரலாம் எவ்வளவு எதிர்ப்பு வரலாம் ஆனா வியாபாரம் உங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுச்சுன்னா அந்த வியாபாரம் உங்களை கை விடவே விடாது அதனால தயவு செய்து வந்துருங்க ஒரு பத்து பேர் தொடர்ந்து வருஷத்துக்கு ஒரு பத்து படம் வந்துச்சுன்னா இதுக்கான ஒரு ஆடியன்ஸ் இதுக்கான ஒரு விஷயங்கள் கிரியேட் போது ரொம்ப சூப்பரா இருக்கும்ல எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அந்த விஷயத்தை சொல்றேன் கஷ்டம்லாம் பண்ணல ரொம்ப நல்லா இருக்கும் ஏன்னா அப்படியே இருந்துறேன்ற பயம் வேணா நான் தொடர்ந்து நீங்க அடுத்த படம் நான் எடுப்பேன் அதுக்கு நீங்க வந்து அதை பாராட்டிட்டு விமர்சனம் செய்யதா வரீங்க அப்பயும் அப்படியே வந்து நீங்க கண்டிப்பா வரணும் ஏன்னா தொடர்ந்து உங்களும் எனக்கு நீங்க சொல்றது புரியுது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு இப்ப இருந்தடா நீ வந்து கொஞ்சம் கொஞ்சமா எக்கனாமிகெல்லாம் ஸ்ட்ராங் ஆகல அப்படின்றது எனக்கு புரியுது அதான் வீட்டுல கூட டெய்லி பேசிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும் அதெல்லாம் உங்களோட உறுதுணை எல்லாமே இருக்கிற வரைக்கும் எனக்கு இந்த பிரச்சனை கிடையாது தொடர்ந்து ஒரு மாதிரி ஒர்க் வழியா தான் நம்ம எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வரணும் கொட்டுக்காலி அதை நிறைய கத்து கொடுத்துருக்கு திரும்ப கொட்டுக்காலி மாதிரி ஒரு சம்பவம் பண்ணுவோம் நன்றி நன்றி